தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். வள்ளிமலை சுவாமிகளை பற்றி பார்த்து வருகிறோம். முதல் இரண்டு பாகத்திலே விடுபட்ட தகவல்கள் இந்த மூன்றாவது பாகத்திலே கொடுக்கப்படுகின்றது. நன்றாக கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவர் அவதாரமான நாள் 25/11/1870. இவர் 80 ஆண்டு காலம் வாழ்ந்து அமரரான தினம் 22/11/1950. ஏறத்தாழ 50 ஆண்டுகள் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார் இந்த பூமியிலே. விடுபட்ட தகவலில் ஒன்று, இவர் பழனிமலையிலே இருந்து அந்த தொண்டாற்றுகின்ற பொழுது, சமையல் அறையிலே தொண்டாற்றுகின்ற பொழுது, இவர் சிருங்கேரி மடம் சார்ந்த சங்கராச்சாரிய சுவாமிகள் கோவையிலே முகாமிட்டு அறிந்து அங்கு சென்று அவரை வணங்கி தனக்கு துறவரம் வழங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் ஊரிலே இவரது தாயாரும் இவருடன் அவரது மைந்தனும் இரண்டாவது மனைவி இருப்பதை கேட்டு தெரிந்து கொண்ட சுவாமிகள் இவருக்கு தற்பொழுது அந்த துறவர நிலையை அளிக்க முடியாது என்பதை கூறி, அவர் நல்ல முறையிலே பட்டட்டான் பட்டையினை பற்றுக என்பதைப் போல நல்ல முறையிலே நீங்கள் நல்ல முறையில் மக்களுக்கு தொண்டாற்றுங்கள், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அறிவித்து விட்டார்கள். இவர் இமாலய யாத்திரை நாம் முன்பே குறிப்பிட்டது போல 1913 1916 வரை 3 ஆண்டுகள் அங்கு சென்றிருந்தார். அவர் சென்ற இடம் ஹரித்துவாரர், பத்ரிநாராயணம், கேதாரத்திலே அவர்கள் புது தர்ப்பணம் செய்தார்கள். அதே மாதிரி அங்கே சாதுர்மாசிய விரதத்தையும் கடைபிடித்தார்கள். அவர் ஹரித்துவார் மேளாவிலும் கலந்து கொண்டார். அவர் சேஷாத்திரி அவர்கள் சேஷாத்திரி சுவாமிகளுக்கு மோட்ச தீபம் ஏற்றிய நாள் 4/7/1929. அதேபோல் அருணகிரி சுவாமிகளுக்கு அவர் ஜெயந்தி தினமாக கொண்டாடி எடுத்துக்கொண்ட தினம் 2/12/1923. அதே மாதிரி அவர்கள் சுவாமி செய்த ஒரு பெரிய சாதனை வேல்மாறல். இந்த வேல்மாறலை அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னார்கள், அதாவது வாதினை அடர்ந்த மாயம் தெளிவேனோ பாதம் பணிவேனே ஒன்றும் தெரியேனே மயிலை அறியேனே, இப்படிப்பட்ட 8 அடியை ஈற்றடிகளாகவும் தலைகீழாகவும் மாற்றி 64 தடவை இந்த திருப்புகழை பாடுகின்ற வகையிலே அவர் திருவகுப்பிலிருந்து இந்த வேல் வகுப்பை மாற்றி வேல்மாறல் என்று பெயரிட்டு பாராயணம் செய்தார். இந்த வேல்மாறலை இன்றைய தினம் வரை கூட மக்கள் பக்தியோடு அவற்றையெல்லாம் பாராயணம் செய்து நல் பேட்டினை பெற்றிருக்கிறார்கள். பல பேர் பல கொடுமையான நோயிலிருந்து மீண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் கூட கேள்விப்பட்டிருக்கிறோம், சென்னையில் இருக்கிற ஒரு பெண் அந்த அந்த நெஞ்சிலே அடைத்திருந்த அந்த இரத்த குழாயினை வேல்மாறலை படித்து அவர்கள் நன்றாக தேறியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே வேல்மாறல் இவருடைய கான்ட்ரிபியூஷன் என்பதிலே நாம் மிக மிக அவர் மீது பற்றுக்கொள்கிறோம். அடுத்தாக இரண்டாவது முறை 1927 இரண்டாவது தடவை இமாலய யாத்திரை செய்து ஹரித்துவார் கும்பமேளாவில் கலந்து கொண்டிருந்தார்கள். இவர் வள்ளிமலையிலே ஏறத்தாழ 12 வருடங்கள் அங்கே இருந்தார்கள். அவருடைய பெயரிலே இன்றைக்கும் அங்கே பூஜைகளும் மற்ற நினைவு நாளும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பக்தர்கள் நாளும் அங்கே சென்று அவரை வழிபட்டு நல்பேறு அடைகிறார்கள். இவர்கள் 1944 பழனி மலையிலே ஏற்பட்ட இந்த முருகப்பெருமான் சம்பந்தமான மாநாட்டிலே நம்முடைய வள்ளிமலை சுவாமிகள் தலைமையேற்றது குறிப்பிடத்தக்கது. ஆகினாலே அவருடைய அவதார தினமான நவம்பர் 25 தேதியோ அல்லது அமரரான நவம்பர் 22ஆம் தேதியோ நாம் அனைவரும் வழிபாடு செய்ய வேண்டியது நம் அனைவருக்கும் சிறந்த வாழ்வை தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.